அனைவருக்கும் வணக்கம். பென்டடானிக் ஸ்கேல் அப்படின்னா என்ன, அதில் எத்தனை வகை இருக்குது, அதை எப்படி ஃபார்ம் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நார்மலாக ஒரு ஸ்கேல்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் 7 நோட்ஸும் இருக்கும். ஆனால் அஞ்சு நோட்ஸை மட்டும் எடுத்து ஒரு ஸ்கேல் ஃபார்ம் பண்ணால் அதுக்கு பேர் பென்டடானிக் ஸ்கேல். இதில் 2 டைப் இருக்குது. ஒன்று மேஜர் பென்டடானிக், இன்னொன்று மைனர் பென்டடானிக். இதுக்கு இப்போ நம்ம சி மேஜர் ஸ்கேலை எடுத்திருக்கோம். இப்போ அதில் எப்படி ஃபார்ம் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். Types of pentatonic scale. 1, major pentatonic scale. இப்போது இந்த மேஜர் ஸ்கேலை நம்ம ஃபஸ்ட்டு எழுதிக்கணும். அதனோட note C D E F G A B C. இப்போ இதிலேருந்து மேஜர் பென்டடானிக் ஸ்கேல் ஃபார்ம் பண்ணணும்னாக்க இந்த மேஜர் ஸ்கேலில் இருக்கக்கூடிய 1 2 3 5 6 இந்த நோட்ஸ் அப்படியே எடுத்து எழுதிட்டோம்னா அதுதான் மேஜர் பென்டடானிக் ஸ்கேல். அதாவது C D E G A இந்த 5 நோட்ஸும் சேர்ந்தது தான் மேஜர் பென்டடானிக் ஸ்கேல். அதே போல் மைனர் பென்டடானிக் ஸ்கேல் ஃபார்ம் பண்ணணும்னாக்க சி மைனர் ஸ்கேலை எடுத்து எழுதணும். First C D E flat F G A flat B flat and C. இப்போ இதில் இருக்கக்கூடியதை 1 3 4 5 7 இந்த 5 நோட்ஸையும் எடுத்து எழுதிட்டோம்னாக்க நமக்கு சி மைனர் பென்டடானிக் ஸ்கேல் கிடைக்கும். அதாவது C E flat F G B flat இது 5 சேர்ந்தது தான் C minor pentatonic scale. That's all.